உடலுக்குள் மறைந்திருக்கும் நுண்ணுயிரிகளை வேட்டையாடும் நல்லெண்ணெய் பூண்டு இனிமேல் தவற விடவே கூடாது. பூண்டில் உள்ள அல்லிசின் நல்லெண்ணெயில் வதக்கப்படும் போது சூடு எதிர்ப்பு திறன் அதிகமாக மாற்று மருந்தாக மாறுகிறது. இதனுடன் சேரும் மிளகில் உள்ள ஃபைபரின் பூண்டின் மருத்துவ குணங்களை இரத்தத்தில் 3 மடங்கு வேகமாக சேர்க்க உதவுகிறது. இம்மூன்றும் சேரும்போது உடலுக்குள் காணாமல் இருக்கும் பாக்டீரியா, வைரஸ், பாசிச நச்சு ஆகியவற்றை நேரடியாக அழிக்கின்றன. குறிப்பாக அடிக்கடி வரும் காய்ச்சல், தொண்டை அலர்ஜி, நுரையீரல் பிரச்சனைகள் உள்ளோருக்கு இது உடல் இராணுவம் போல பாதுகாப்பு தருகிறது. நரம்பு ஷார்ட் சர்க்கியூட் ஆகும் ஆபத்தை தடுக்கும் இயற்கை இன்சுலேஷன், நரம்புகளுக்குள் அமைதி கொடுக்கும் எண்ணெய் படலம் உருவாக்கும் தன்மை இந்த காம்போவுக்கு உள்ளது என ஆய்வுகள் கூறுகின்றன. நீண்ட நேர மன அழுத்தம், தூக்க குறைபாடு, தலைவலி, நரம்பு நடுக்கம், கைகளில் கால்களில் வரும் சுளிர்ப்பு போன்றவை நரம்பு செல் குழைந்து போகும் அறிகுறிகள். பூண்டு, எண்ணெய், மிளகு சேர்ந்து நரம்பை சுற்றி பாதுகாப்பு கவர் போடுவதால் திடீரென மூளை அனுப்பும் சிக்னல்களுக்கு உடல் விரைவில் பதிலளிக்க உதவுகிறது. இது மூளை நரம்பு உடல் இணைப்பை மீண்டும் பிரைம் செய்கிறது. வயிற்றிலிருந்து மேலெழும் உஷ்ணத்தை கீழே இறக்கும் உள்குளிர் ரிப்பேர் வேலையை நல்லெண்ணெயில் வதக்கப்பட்ட பூண்டு செய்கிறது. உடலுக்கு உள்ளே அதிகரிக்கும் பித்த சூடு, நுரையீரல் வெப்பம், குடல் எரிச்சல் ஆகியவற்றை இது வேகமாக குறைக்கிறது. உணவை செரிக்கும் ஜூஸ்களையும் சமநிலைப்படுத்தி காலையிலோ அல்லது இரவில் காலியான வயிற்றில் எரிச்சல் இல்லாத செரிமானத்தை உருவாக்குகிறது. குறிப்பாக முக்கியமாக வயிறு வலி வரும்போது உப்பு, எண்ணெய் அலர்ஜி உள்ளோர், நாள்தோறும் உடல் எரிச்சல் இருப்பவர்கள், இவர்களுக்கு இது உள்ளிருந்து குளிர் கவசம் போல செயல்படுகிறது.